அமெரிக்க பிரதிநிதிகள் சபையில் அரசு செலவினங்கள் சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதன் காரணமாக 43 நாட்களாக முடங்கியிருந்த அமெரிக்க அரசாங்கத்தின் செயற்பாடுகள் வழமைக்கு திரும்பியுள்ளன. இதனை நிறைவேற்றுவதற்காக 215 வாக்குகள் தேவைப்பட்ட நிலையில் 222 வாக்குகள் ஆதரவாகவும் 209 வாக்குகள் எதிராகவும் அளிக்கப்பட்டிருந்தன. ஜனநாயக கட்சியின் 6 உறுப்பினர்கள் குடியரசுக் கட்சியின் சட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்துள்ளனர். 40 நாட்களின் பின்னர் அமெரிக்க வரலாற்றில் நீண்ட அரசு முடக்கத்தை முடிவுக்கு கொண்டு வரும் சட்டமூலத்துக்கு செனட் சபை நேற்று முன்தினம் ஒப்புதல் வழங்கியது. 7 ஜனநாயக கட்சி செனட்டர்களும் ஒரு சுயேட்சை செனட்டரும் இதற்கு ஆதரவாகவும் வாக்களித்தனர். அமெரிக்காவில் ஏற்பட்டிருந்த முடக்க நிலை காரணமாக பலரும் வேலையினை இழக்கும் அபாயத்தினை எதிர்நோக்கியிருந்தனர். 43 நாட்களாக நீடித்த முடக்க நிலையினால் 7,50,000 அரசு ஊழியர்கள் வேலையினை இழக்கும் நிலை அபாய நிலை தற்போது தற்காலிகமாக தவிர்க்கப்பட்டுள்ளதாக CNN செய்திச் சேவை செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த 43 நாட்களாக சுமார் 4 மில்லியன் அரசு ஊழியர்கள் ஊதியமின்றி பணியாற்றி வருகின்றனர். நாடு தற்போது இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளதால் அவர்களின் நிலுவைத் தொகையை செலுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எனினும் ஜனநாயக கட்சியால் முன்மொழியப்பட்டுள்ள சுகாதார பராமரிப்புக்காக ஒதுக்கப்படும் பணத்தின் அளவு குறித்து இதுவரை முறையான உடன்பாடு எட்டப்படவில்லை எனவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 1980ஆம் ஆண்டு முதல் அமெரிக்கா 15 முறை இந்த சூழ்நிலையை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. டிசம்பர் 2018 ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் முதல் பதவிக்காலத்தின் போதும் இதே போன்ற நிலை ஏற்பட்டது. அந்த காலப்பகுதியில் அரசு நிறுவனங்களின் அன்றாட நடவடிக்கைகள் 35 நாட்களுக்கு பாதிக்கப்பட்டிருந்தன. அமெரிக்க பிரதிநிதிகள் சபையினால் நிறைவேற்றப்பட்ட அரசு செலவின சட்டமூலத்தில் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கைச்சாத்திட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனூடாக 43 நாட்களாக தொடர்ந்த அமெரிக்க அரசாங்கத்தின் முடக்க நிலை முடிவுக்கு கொண்டு வரப்படுகிறது. வெள்ளை மாளிகையின் ஓவல் அலுவலகத்தில் இன்று ஜனாதிபதி அதில் கையெழுத்திட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதற்கமைய ஜனவரி 30ஆம் தேதி வரை அரசாங்கத்துக்கு தேவையான நிதியை திரட்ட முடியும் என சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன.